இப்ப நம்ம பார்க்க போற ஸ்டோரி கடைசி கோரிக்கை. ராமையாவும் சுலோக்ஷனாவும் அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க.
என்ன சுலோச்சனா, எப்ப பார்த்தாலும் நம்மளுடைய பசங்களை பத்தி யோசிச்சுட்டு இருப்பியா? அவங்கள வளர்க்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய வேலை. ஒரு வாட்டி அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைய அவங்க கவனிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்ல செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும் தவிர இப்படி அவங்க பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா என்ன ஆகுறது பாத்துக்கோ.
அப்படி கிடையாதுங்க. நமக்கு நாலு பசங்க, அதுல ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி அனுப்பியாச்சு. பொண்ணுங்களை அனுப்பிதான் ஆகணும், அதுதான் சம்பிரதாயம். ஆனா நம்ம ஆம்பளை பசங்க ஏதோ வீட்டோட மாப்பிள்ளையா போன மாதிரி நமக்கு தள்ளியே இருக்காங்க. நம்ம பசங்க பிறந்ததுல இருந்து அவங்களுக்கு எல்லாம் தெரியற வரைக்கும் நம்ம கூடயே தானங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் படிப்பு மேல் படிப்புன்னு அவங்க வேலையில தானங்க இருந்தாங்க. அப்புறம் மேல் படிப்புலாம் படிக்க போறேன்னு வெளியூர்லாம் போய் படிச்சாங்களேங்க. இப்ப வேலைன்னு சொல்லிட்டு சிட்டிலேயே தங்கிட்டு இருக்காங்க. பசங்க வளர வளர நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரமாயிட்டே போறாங்க. அவங்க நம்ம கூட தான் இருக்காங்கன்னு நம்ம யோசிக்கிறத தவிர அவங்க எப்பங்க நமக்காக நேரம் ஒதுக்கி இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ராமையாவோட தோழன் சுந்தரையா அங்க வருவான்.
என்னையா ராமையா, புருஷன் மனைவி இந்த மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
இந்த வயசுல நாங்க என்னடா பேசிக்க போறோம்? எங்கேயோ இருக்கிற எங்களை பசங்களை பத்தி தான் பேசிக்கிறோம். அவங்க எப்பயோ வந்து இருந்துட்டு போன நினைவுகளை வச்சு அப்படியே பேசிட்டு இருந்தோம். ஆனா இதுதானே இந்த வயசுல நமக்கு இருக்கிற எல்லா யோசனைகளுமே.
வாழ்க்கைனால அப்படிதான்டா. எவ்வளோ அன்பா வளர்த்த நம்மளுடைய பசங்களை நம்மளுடைய கைகள்ல இருந்து அவங்க தனியா பிரிஞ்சு போகும்போது உசிரே போற மாதிரி ஆயிடும், நான் பாத்துக்கோயேன். ஆனா அவங்க கூடவே நம்மளாலையும் போக முடியாதுல்ல. அது பசங்களா இருக்கட்டும் வயல்களா இருக்கட்டும் என்னவா இருந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. சரி அதை விடு, இந்தாடா இந்த வருஷத்துக்கான குத்தகை காசு.
அண்ணா, இந்த வாட்டி வயல்ல நெல்லு அறுவடைக்கு ஒழுங்கா வரலன்னு சொன்னீங்களே என்ன, அப்புறம் ஏன்னா இதை குடுக்குறீங்க நீங்க?
இந்த பணம் இருக்க ரொம்ப மோசமானதுமா தங்கச்சி. நம்மளது அவங்களது எந்த வித்தியாசமும் இருக்காது. நம்மளுடைய பந்தங்கள் மற்றும் சொந்தங்கள் சரியா இருக்கணும்னா அதுக்கு மத்தியில இந்த பணமெல்லாம் இருக்கக்கூடாதும்மா. அதனால தான்மா காசை கொடுத்துட்றேன்.
அப்படி அவங்க பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல ஊர் பெரியவரோட மகன் ரகு அந்த பக்கமா வர்றத அவங்க கவனிப்பாங்க. அந்த பையன் ரகுவை பாருங்க, அவங்க வீட்டுல எவ்வளோ பணம் இருந்தாலும் அவங்க அப்பா அம்மாவை விட்டு போகாம ஏதோ சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இங்கேயே அவங்க கூட இருக்கான். இவன் இவங்க கூடயே இருக்கிறது அவங்க அம்மா அப்பாக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லைங்க. அந்த சமயத்துல ரகு அவங்க கிட்ட வந்து,
ராமைய சித்தப்பா, உங்களுடைய பேரன் அஞ்சு ஃபோன் பண்ணான், இன்னொரு பத்து நிமிஷத்துல திரும்பி ஃபோன் பண்றேன்னு சொன்னான். நீ வந்தீன்னா அவன் கூட பேசலாம்.
பேரன் கால் பண்ணான்னு தெரிஞ்ச உடனே சுலோக்ஷனாவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம போயிடும்.
என்னைக்கும் இல்லாம திடீர்னு இன்னைக்கு கால் பண்ணிருக்காங்கன்னா ஏதோ விஷயமா தாங்க இருக்கும். சீக்கிரமா போங்குங்க.
உன்னுடைய சந்தோஷத்தை கொஞ்சம் தூக்கி பக்கத்துல வைடி. நம்ம எவ்வளவு சந்தோஷத்துல மேல குதிச்சாலும் அவன் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுதான் நம்மளுக்கு போன் அடிப்பான். நான் முன்னாடியே போய் அந்த போன் பக்கத்துல உட்காந்தா மட்டும் அவன் சொன்ன நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் போன் பண்ண மாட்டான்ல.
ஐயோ, உங்க பேச்சை நிறுத்திட்டு நீங்க முதல்ல வேகமா போங்குங்க. அந்த விதமா சொல்லி சுலோக்ஷனா அவரை அனுப்பி விடுவா. அந்த ராமையா ரகுவோட சேர்ந்து போன் பேச கிளம்பி அங்க போன் பேசி முடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது சுலோக்ஷனா ரொம்ப பதட்டத்தோட அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
சுலோச்சனா, உன்னுடைய எதிர்பார்ப்புக்கு பூட்டு போடலாம் இனி. உன்னுடைய பேர அஞ்சு இருக்கல்ல, இன்னும் ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் இங்க வீட்டுக்கு வர போறானா, ரொம்ப நாள் இங்க தங்குவானா.
அச்சோ, ரெண்டு நாள் அவன் வரானா? எனக்கு கையை காலு எதுவுமே ஓடலையே. அவனுக்கு எதெல்லாம் பிடிக்கும், அவன் என்னெல்லாம் சாப்பிடுவான், ஒன்னும் புரியலையே. சரி, நான் எல்லாத்தையும் சமைச்சு வச்சிடுறேன். அவனுக்கு பிடிச்சதை அவன் சாப்பிடட்டும், மீதி உள்ளதை நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
அவன் இங்கதான் தங்க போறான்னு சொன்னான்லடி, அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் கேட்டு சமைக்கலாம் நீ இங்க.
அந்த விதமா அவர் சொன்னாலும் சுலோக்ஷனா அதை கேட்காம விதவிதமா அவனுக்காக சமைச்சு வைப்பா. ரெண்டு நாளுக்கு அப்புறமா சொன்ன மாதிரியே அந்த அஞ்சு அவன் வீட்டுக்கு வருவான். நம்ம பேரன் பார்க்க நம்ம பெரிய பையன் மாதிரியே இருக்கான்ல, அவன் சின்ன வயசுல இதே மாதிரிதான் இருப்பான். வெயில்ல வேற வந்திருப்ப, இந்தா இந்த ஜூஸை குடிச்சிட்டு காலு கையை கழுவிட்டு உள்ளவாப்பா. உனக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியல, நீ அடிக்கடி வந்திருந்ததானே தெரியறதுக்கு. உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு, நான் உனக்காக சமைச்சு தரேன், சரியா?
பாட்டி, இன்னும் ரொம்ப நாள் நான் இங்க தானே தங்க போறேன், அப்ப எது எது எனக்கு பிடிக்குமோ அதெல்லாம் உன்கிட்ட சொல்றேன். நீ அப்ப சம இப்ப கொஞ்சம் பதத்திட்ட குறை.
அப்படியே நீ உன் தாத்தா மாதிரியே பேசுறப்பா. சரி, நீ கை காலை கழுவிட்டு உள்ளவா. அந்த விதமா நாட்களும் கழிஞ்சு போகும். சுலோக்ஷனா தன்னோட பேரனை ரொம்பவே அன்பா பாத்துப்பா. ராமையா அவனோட அப்பா படிச்ச ஸ்கூலு, தன்னோட வயல்களெல்லாம் அவங்க பேரனுக்கு சுத்தி காமிப்பான்.
ஆமா தாத்தா, இந்த ஏக்கர் நிலத்தை வச்சு இரண்டு அத்தைகளையும் அப்பாவையும் மற்றும் சித்தப்பாவையும் எப்படி பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சீங்க? நான் அஞ்சாவது கிளாஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க ஊர்ல ஸ்கூலு கிடையாதுன்ட்டு எங்க அப்பா என்னை படிக்க வைக்கவே நிறுத்திட்டாரு. நான் விவசாயம் கத்துக்கிட்டு அதுல இறங்கின பின்பு எனக்கு படிப்பு மேல அக்கறை குறையவே இல்லை. எங்க அப்பா எனக்கு கொடுத்த இந்த இருபது ஏக்கர்ல நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு என்னுடைய பசங்களை நான் படிக்க வச்சேன். அவங்க பெரிய பெரிய மேல் படிப்பெல்லாம் படிச்சு அவங்க வாழ்க்கையில முன்னேறி வந்துட்டு இருக்கும்போது இந்த நிலத்துல ஒவ்வொரு ஏக்கரா குறைஞ்சிட்டு வந்தது. ஆனா தாத்தா, எவ்வளவு அன்பா பாத்துக்கிட்ட நிலங்களெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது உனக்கு கவலையே வரலையா? தம்பி, என்னுடைய பசங்களை முன்னேற்றம் விட வேற எதுவும் எனக்கு பெருசு கிடையாதுன்னு தோணுச்சு. அதனாலதான் எல்லாத்தையும் வித்துட்டேன். சரி சரி, இப்ப அந்த விஷயம்லாம் உனக்கு எதுக்குப்பா? உன்னுடைய கல்யாணத்துக்கு கண்டிப்பா இந்த ஒரு ஏக்கரும் நான் எழுதி வச்சிருவேன் பாத்துக்க. ஐயோ, இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் தாத்தா? எனக்கு விவசாயம் எப்படி பண்ணணும்னு கூட தெரியாது.
சரிப்பா, என் கூட வா. நீ இருக்கிற இந்த சில நாட்கள்ல உனக்கு ஊர் முழுக்க சுத்தி காமிக்கிறேன்.
இப்படி தன்னோட பழைய கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு ஊர் முழுக்க சுத்தி காமிப்பான் ராமையா. இப்படியே சில நாட்கள் போகும். அஞ்சு கிளம்ப வேண்டிய அந்த நாளும் வந்துடுச்சு.
பாட்டி, எதுக்காக அழுறீங்க? இத்தனை நாள் நான் இங்கே தானே தங்கிட்டு இருந்தேன். அதான் நானும் திரும்பி வரேன்னு சொல்றேன்ல, அழுவாதீங்க.
பசங்க எங்களை விட்டு தூரமா போகும்போது இந்த கண்ணீரை எங்களால் நிப்பாட்ட முடியாதுடா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி இங்க வந்துட்டு போப்பா. உன் அம்மா அப்பாவையும் ரொம்ப கேட்டுதான் சொல்லு. விருப்பம் இல்லாமலே அனுப்பி வைப்பாங்க அந்த அஞ்சுவை. அவங்க பேரன் அவங்கள விட்டு போய் ரொம்ப நேரம் ஆகியும் அவங்க பேரனை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். சுந்தரையா கிட்ட அஞ்சுவோட அவங்க செலவிட்ட அழகான நேரத்தை பத்தி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு கார் வந்து நிக்கும்.
நம்மளுடைய ஊருக்கு கார் வர்றதே பெரிய விஷயம்னா அந்த காரு உன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறது இன்னும் பெரிய ஆச்சரியம்தான்.
அப்போ அந்த கார்ல இருந்து அஞ்சு வெளியே இறங்கி வருவான்.
பாட்டி, விமானத்தை பார்க்கணும்னு இருக்கிற உன்னுடைய கோரிக்கையை நான் இன்னைக்கு தீர்க்க போறேன். வந்து காரேறு.
எதுவுமே புரியாத சுலோக்ஷனா பேய் அடிச்ச மாதிரி அப்படியே நின்னு பாத்துட்டு இருப்பா.
சுலோச்சனா, உனக்கு தான் தெரியும்ல, நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் நான் ஒரு புஸ்தகத்தில் எழுதி வைப்பேன்னு. அதுல எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன். ஆனா நீ விமானத்தை நேருக்கு நேர் பார்க்கணும்னு அந்த ஒரு விஷயத்தை தவிர.
ஆ, நானும் தான் பார்ப்பேன். ஆனா பார்த்தா மட்டும் எனக்கு ஏதாவது புரிய போதா என்ன? நான் என்ன உங்களை மாதிரியா படிச்சிருக்கேன்? நான் தான் படிக்கல, பசங்களாவது படிக்கட்டும்னு சொல்லி தான் நிலத்தெல்லாம் வித்து கூட அவங்கள படிக்க வச்ச பெரிய வேலையும் அவங்களுக்கு கிடைச்சிது.
ஆமா, அது போன்றதுதான். ஆனா நீ விமானத்தை நேருக்கு நேர பார்க்கணும்னு சொன்னல்ல, அதை கூட அதை எழுதி வச்சா. ஆனா என்னால நிறைவேற்ற முடியல. அது உன்னுடைய பேரை பார்த்து தான் போல, அதனால அந்த கோரிக்கை தீர்க்க வந்திருக்கான். விமானத்தை மட்டும் நான் காட்ட போறது இல்ல தாத்தா, அதுல நம்ம ஏறி பயணம் பண்ண போறோம். நீங்க எப்பத்துல இருந்து காசிக்கு போகணும்னு நினைச்சீங்கல்ல, அதனால நம்ம விமானத்துல ஏறி காசிக்கு போகலாம். மற்றும் காசி முழுக்க சுத்தி காமிக்கிறேன், என் கூட வருவீங்கல்ல தாத்தா?
அப்ப ராமையா தன்னோட பேரனை கிட்ட கூப்பிட்டு அவனை கட்டி பிடிச்சி,
பேரங்க கூட முள் பாதையிலே நடந்து போனாலும் ரொம்பவே நல்லாதான் இருக்கும். அப்படிப்பட்டது பேரன் கூட சேர்ந்து விமானத்துல பயணிக்கணும்னா இனி வேற எப்படி இருக்கும் நீயே யோசிச்சு பாரு. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க எத்தனையோ விஷயங்களை பார்த்திருக்கோம். அதெல்லாத்தையும் விட இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு எவ்வளவோ சந்தோஷத்தை தரும்டா பேரனே. கடைசி வரைக்கும் இந்த நினைவுகளோட செத்தாலும் பரவாயில்ல நாங்க.
அந்த விதமா சொல்லுவான் ராமையா. அப்புறம் அவங்க மூணு பேரும் சேர்ந்து விமான நிலையத்துக்கு போய் விமானத்துல சந்தோஷமா குடும்பத்தோட பறக்க ஆரம்பிப்பாங்க.